வணக்கம் நண்பர்களே, welcome to அறிவுப் பட்டறை. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சராசரி அப்படிங்கிற ஒரு டாபிக்ல, AVERAGE அப்படிங்கிற டாபிக்ல கேட்குற ஒரு சின்ன கான்செப்ட், ஓகேங்களா? ஒரு கான்செப்ட் பேஸ் பண்ண கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஒரு இது இன்ன வரைக்கும் ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்ட வேரியஸ் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்ல கேட்ட இந்த டைப்ல கொஸ்டின் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ AVERAGE அப்படிங்கிற டாபிக்ல நம்ம இந்த கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஸோ நமக்கு முதல்ல AVERAGE தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ முதல்ல AVERAGE எப்படி கண்டுபிடிப்பீங்க? AVERAGE எப்படி கண்டுபிடிப்பீங்க? So sum of all numbers divide by number of observation சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம், கொடுத்த நம்பர் எண்கள் எல்லாத்தையுமே கூட்டிக்குவோம், கரெக்டுங்களா? அதோட கூட்டுத்தொகை அப்படி வச்சுக்கலாமா? அதோட கூட்டுத்தொகை. ஸோ கீழே வந்து மொத்த எண்கள் எத்தனைங்கிறத பார்ப்போம். மொத்த எண்கள், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் சொல்லணும்னா sum of all numbers divide by number of observation சொல்லுவோம் நம்ம, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் 5 நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டேன், ஓகேங்களா? 5 நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டேன். இதோட நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் 2, 4, 8, 10, 12 இப்படி ஒரு 5 நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதோட AVERAGE கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? ஸோ 2 + 4 + 8 + 10 + 12 டிவைட் பை 5ன்னு போட்டு கண்டுபிடிப்போம், கரெக்டுங்களா? ஸோ அப்போ AVERAGE ஈக்குவல் டு இதுதான் சம் ஆஃப் ஆல் நம்பர்ஸ், கரெக்டுங்களா? கூட்டுத்தொகை டிவைட் பை மொத்த எண்கள்னு சொல்லுவோம். இப்போ இது மாதிரி இந்த கொஸ்டின் என்ன பண்ண போறாங்கன்னா, AVERAGE கொடுத்துருவாங்க, மொத்த எண்கள் கொடுத்துருவாங்க, நீங்க கூட்டுத்தொகை கண்டுபிடிக்க வேண்டும், புரியுங்களா? AVERAGE கொடுத்துருவாங்க, மொத்த எண்கள் கொடுத்துருவாங்க, நீங்க கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கணும். எப்படி? ஸோ 10 எண்கள் இருக்கு. ஸோ 10 எண்களோட AVERAGE வந்து 20 அப்படின்னு கொடுத்துருவாங்க. 10 எண்களோட AVERAGE 20. அப்ப கூட்டுத்தொகை என்ன வரும்? கூட்டுத்தொகை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா என்ன வேல்யூ வருதோ அதுதான் அந்த 10 எண்களுக்கான கூட்டுத்தொகைன்னு அர்த்தம், புரியுதுங்களா? ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ மொத்தம் 10 எண்கள் இருக்கு, இதுதான் மொத்த எண்கள், கேட்டுங்களா? ஸோ அதே மாதிரி அதோட AVERAGE 20ன்னு சொல்றோம், அதுதான் சராசரி 20. ஸோ நமக்கு மொத்தம் கேட்டாங்க அப்படின்னா, கூட்டுத்தொகை கேட்டாங்க அப்படின்னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடணும். இந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் இப்போ கொஸ்டின்ஸ் பண்ண போறோம், புரியுதுங்களா? ஏன்னா எல்லா இடங்களும் நான் மொத்தம் மொத்தம்னு சொல்லுவேன், அந்த இடங்களை நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் முதல்ல எடுத்துக்கிற கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Group4ல கேட்ட கொஸ்டின் தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ இது ஒரு 3 மெத்தடில் பார்க்க போறோம் இந்த கொஸ்டினை. ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து ட்ரெடிஷ்னலாக எப்படி போடுறது இந்த கொஸ்டினை. ஸோ கிரிக்கெட் வீரர் டோனியின் முதல் 30 ஆட்டங்களுக்கான சராசரி ஓட்டம் 72 என கணக்கிடப்பட்டிருந்தது, சரிங்களா? ஸோ 30 ஆட்டம், இதுதான் மொத்த ஆட்டம், 72 இதுதான் சராசரி. இப்போ எனக்கு இதோட மொத்தம் என்ன வரும், இதோட கூடுதல் என்ன வரும், இதோட சம் என்ன வரும்னு கேட்டீங்கன்னா 30 × 72, புரியுங்களா? மொத்த எண்கள் இன்ட்டு AVERAGE மல்டிப்ளை பண்ணால் எனக்கு கூடுதல் கிடைச்சிரும். ஸோ என்ன வரும்? ஸோ 3 2 6, ஸோ 7 3 21, ஸோ 2160 வரும், சரிங்களா? அடுத்த என்ன படிங்க, 31வது ஆட்டம் நடைபெற்ற பின் அவருடைய சராசரி ஓட்டம் 73ஆக உயர்ந்தது எனில் 31வது ஆட்டத்தில் அவர் எடுத்திருந்த ஓட்டங்கள் எத்தனை? ஓகேங்களா? அப்ப 31வது ஆட்டம் நடைபெறுது, அப்ப மொத்த ஆட்டம் 31ஆ மாறுது, ஓகேவா? சராசரி என்ன கூடுது? 73ஆ கூடுது. ஸோ 73.
ஓகேங்களா? ஸோ என்ன மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? ஸோ 3, ஒரு 6, ஒரு 2, ஒரு 2. ஓகேங்களா? இதுக்கு என்ன அர்த்தம்னா இது 30 ஆட்டங்களுக்கான கூடுதல், இது 31 ஆட்டங்களுக்கான கூடுதல். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? அந்த 103, அதுதான் நமக்கு 31வது ஆட்டத்தில் அடிச்ச ரன்னு. கிளியருங்களா? ஸோ கூடுதல் கூடுதல் ஏன் சொல்றேன் புரியுதுங்களா? இதுதான் மொத்தம். ஸோ மொத்தம் 30 மேட்ச், 72 ஸ்கோர், AVERAGE 72. So overall score 2160. 31வது மேட்ச் சேர்த்துட்டீங்க, 31வது மேட்ச் 31 மேட்ச் சேர்த்து AVERAGE 73. ஸோ அதோட மொத்த ஸ்கோர் இது. அப்போ ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் தான் அவர் 31வது மேட்ச்ல அடிச்ச ஸ்கோரு. ஸோ 103ங்க உங்களோட ஆன்சர்ஸ். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் மெத்தடுங்க, ட்ரெடிஷ்னலாக போடுறது. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வேற எந்த மெத்தடில் பண்ணலாம்? நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யாராவது ஒருத்தவங்க உள்ள வர்றாங்க இல்லையா, அவங்களோட இது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உள்ள ஒருத்தவங்க வர்றாங்க இல்லை ஒருத்தவங்க வெளியே போறாங்க, அவங்களோட ஏஜோ இல்லை அவங்களோட வெயிட்டோ கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. Age of new variant equals to so new average plus number of old members into increase இல்லைன்னா டிக்ரீஸ். புரியுதுங்களா? இது ஃபார்முலா வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. So new average plus number of old members into increase. So இப்போ இந்த கொஸ்டின்ல நியூ AVERAGE என்ன? 73 தான் new average. So 73 plus number of old members என்ன? ஓல்டு மெம்பர்ஸ்னா பழசு. ஸோ 30 ஆட்டம் இன்ட்டு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? இங்கே 72, இங்கே 73, 1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ 73 ப்ளஸ் 30 103ங்க முடிஞ்சிருச்சு. So answer 103. So இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஃபைன் பண்ணலாம். இது ஃபார்முலா சொல்ல முடியாது, ஒரு கான்செப்ட் மட்டும் சொல்லிக்கலாம் நம்ம. சரிங்களா? இது செகண்ட் மெத்தடுங்க. இதே கொஸ்டினை மூணாம் மெத்தடில் எப்படி போட போகிறோம்? ஒரு சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். கரெக்டுங்களா? ஜஸ்ட் வந்து ஒரு ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி இந்த கொஸ்டினை பண்ண போகிறோம். இதை ஷார்ட்கட்னு சொல்ல முடியாது, இந்த ஃபார்மேட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்மேட் எங்கெங்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும்னா எங்கெங்கெல்லாம் டிஃப்ரென்ஸ் 1 வருதோ அங்கே மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அது எப்படி டிஃப்ரென்ஸ் 1 சொல்றீங்க? AVERAGE 72, அடுத்து 73 வருது, டிஃப்ரென்ஸ் 1னா அது மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். புரியுங்களா? எப்படின்னா கொஸ்டின்ஸை படிச்ச உடனே 30 ஆட்டம் AVERAGE 72, 31வது ஆட்டத்தை ஆடி முடிச்ச உடனே AVERAGE 1 கூடுது, என்னவா மாறுது? 73ஆ மாறுது. அப்போ இந்த டயகனல்ல இருக்க வேல்யூஸை மல்டிப்ளை ப்ளஸ் பண்ணீங்கன்னா வர ரிசல்ட் தான் உங்களுக்கு தேவையான ஆன்சர்ஸ். புரியுதுங்களா? முதல்ல என்ன சொல்றேன்னா எங்கெங்கெல்லாம் டிஃபரன்ஸ் 1 வருதோ அங்கே மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ எப்படி யூஸ் பண்ணா 30 ஆட்டம் 72 AVERAGE. ஸோ அடுத்த ஆட்டத்துல 73ஆ கூடுது, அதாவது 1 கூடுது. ஸோ 73. அப்போ புதுசா அந்த லாஸ்ட் மேட்ச்ல அவர் ஆடிப்பார் இல்லையா, லாஸ்ட் மேட்ச்ல. ஸோ அது எப்படி கால்குலேட் பண்றேன்னா 30 ப்ளஸ் 73 103ங்கிற உங்களோட ஆன்சர்ஸ். கிளியங்களா? ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் இதே மாதிரி 3 மெத்தட் வரப்போது, இன்னும் கொஞ்சம் கிளியரா உங்களுக்கு புரியும். கொஸ்டின் நம்பர் 2, இது ரயில்வேல NTPCல கேட்ட கொஸ்டின்ஸ்ங்க. ஸோ ஒரு வகுப்பின் 30 மாணவர்களின் சராசரி எடை 5 கிலோ. முதல்ல ஃபர்ஸ்ட் மெத்தட், 30 மாணவர்களின் சராசரி எடை 5 கிலோ. 30 மாணவர்கள் மொத்தம் சராசரி 5. ஓகேங்களா? அப்ப எனக்கு கூடுதல் என்ன வரும்? 30 இன்ட்டு 15, ஸோ 450.
ஓகே, வகுப்பு ஆசிரியரின் எடையும் சேர்க்கப்பட்டால் அப்ப 30 என்ன மாறும்? 31 மாறும். சராசரி எடை 1 கிலோ அதிகரிச்சிருக்கும். அப்ப 15 16 மாறும். அப்ப மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும்? ஸோ 31 16 496. ஓகேங்களா? 2 கிலோ டிஃபரன்ஸ் எவ்வளோ? 46. அப்ப 46 தான் உள்ள வந்த டீச்சரோட எடை. புரியுங்களா? உள்ள டீச்சரோட எடை 46. ஓகேங்களா? இதுதான் ட்ரெடிஷ்னல் வேல போடுறது. ஓகே, இங்க ஒன்று கூடி இருக்கு, இங்க ஒன்று கூடி இருக்கு. இப்போ இந்த கொஸ்டின் எப்படி ஃபார்முலால போடுறது? ஃபார்முலா என்ன வரும்? So new average plus number of old members into increase. அவ்வளோதானே? Into increase. So new average என்ன? 5 கிலோ 1 அதிகரிக்குது, அப்போ 16. கரெக்டு தானே? 5 கிலோ 1 அதிகரிக்குது, அப்போ 16. நம்பர் ஆஃப் ஓல்டு மெம்பர்ஸ் எவ்வளோ? 30 பேர். இன்ட்டு இன்க்ரீஸ் எவ்வளோ? 1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ 16 ப்ளஸ் 30 46 வந்துருச்சா? 16 ப்ளஸ் 30 46. அப்போ 46 years is ஒரு ஆன்சர். ஓகேங்களா? இது செகண்ட் மெத்தட். மூணாவது இந்த கொஸ்டின் எப்படி போடலாம்? நம்ம சொன்ன ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி போடலாம். ஃபார்மேட்ல என்ன ரூல் என்ன? ஒன்று இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இருந்தால் மட்டும் பண்ண முடியும். இங்க அவங்க ஒன்று தான் போட்டிருக்காங்க, 1 கிலோ தான் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 30 மாணவர்கள், அவங்களோட சராசரி 15, புதுசாக வகுப்பு ஆசிரியர் உள்ள சேர்க்கிறேன், அதனால AVERAGE 1 கூடுது, 16 மாறுது. அப்போ இந்த டயகனல் இருக்க வேல்யூ கூட்டினா அதுதான் உள்ள வந்தவங்களோட எடை. அவ்வளோதான். ஸோ 30 ப்ளஸ் 16 46. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின், மூணாவது கொஸ்டின். இது SSC MTS 2021 கேட்ட கொஸ்டினுங்க. ஓகேங்களா? ஸோ 5 மாணவர்களின் சராசரி 85. First method. ஓகேங்களா? ஸோ 5 இன்ட்டு 85 என்ன வரும்? ஸோ 425. ஸோ ஒரு புதிய மாணவரின் மதிப்பெண்கள் கருத்தில் கொண்டால், புதுசாக ஒருத்தர் உள்ள வரார் அப்படின்னா 5 6 மாறும். சராசரி மதிப்பெண் 84. ஓகேங்களா? ஸோ 84 என்ன வரும்? 504. 86 480 24 504. ஸோ அப்போ ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளோ? இங்கிட்ட ஒரு 75, இங்கிட்ட ஒரு 4, 79 தான் புதுசாக உள்ள வந்ததோட மதிப்பெண்கள். ஸோ ஆன்சர் 79. இதுதான் ஃபர்ஸ்ட் மெத்தட். கிளியருங்களா? செகண்ட் மெத்தட் எப்படி போடலாம்? இதே கொஸ்டினை நம்ம ஃபார்முலா என்ன வரும்? New average plus so number of old members into increase. கேட்டுங்களா? ஸோ நியூ AVERAGE என்ன? 84 plus number of old members 5 பேர். ஸோ AVERAGE 1 குறையுதுங்க. ஞாபகம் வச்சுக்கிற விஷயம் என்ன? AVERAGE 1 குறையுது. ஸோ அதனால -1 போடுறேன். புரியுதுங்களா? ஸோ நியூ AVERAGE ஒருத்தங்க உள்ள சேர்க்கிறேன். ஸோ ப்ளஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். 5 number of old members 5, increase ஆகல, டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ -1. ஸோ 84 -4 -5 ஸோ ரிசல்ட்டு 79ங்க. ரிசல்ட்டு 79. So answer 79. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கொஸ்டின் எப்படி நம்ம ஃபார்மேட்டில் போட முடியும்? மூணாவது மெத்தட் எப்படி ஃபார்மேட்டில் போட முடியும்? அதே தான், 5 மாணவர்கள் 85, இங்கே 1 குறைஞ்சிருக்கு. ஸோ -1 84. ஸோ குறைஞ்சிருக்கிறக்காண்டி போன கொஸ்டின் நீங்கள் ப்ளஸ் பண்ணீங்க, இங்கே ஜஸ்ட் மைனஸ் பண்ணால் போதும். 84 - 5 79, அவ்வளோதான். 84 - 1 84 - 5 79. ஓகேங்களா? Option A is your answers. இது எங்கே யூஸ் பண்ணோம்? 1 இயர் டிஃபரன்ஸ் வந்தால் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் 4. இது ஒரு CGL கேட்ட கொஸ்டின், 2023 CGL கேட்ட கொஸ்டின். ஸோ 8 எண்கள் சராசரி 18 கேட்டுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் பண்ண போகிறோம். 8 எண்கள் சராசரி. ஸோ 8 எண்ணு சராசரி 18. ஸோ கூடுதல் 144. ஒன்றை விலக்கினால் அப்போ 8 என்னவா மாறும்? 7ஆ மாறும். ஏன் எக்ஸ்க்ளூட் பண்றீங்க, விளக்குறீங்க. ஸோ AVERAGE பிகம்ஸ் 20ன்றீங்க, அப்போ 20. ஸோ அப்போ 7 × 20 140, டிஃப்ரென்ஸ் 4, அதுதான் விளக்கப்பட்ட எண். சிம்பிளா முடிஞ்சிருச்சுங்களா? இதே CGL கேட்ட கொஸ்டினுங்க. ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் 4, அப்போ answer option D is your answer. கிளியங்களா? இது செகண்ட் மெத்தட் எப்படி போகலாம் நம்ம ஃபார்முலால? ஸோ அதே தான். So new average plus number of old members into increase. ஓகேங்களா? நியூ AVERAGE என்ன? நியூ AVERAGE 20. ஓகேங்களா? இங்க ஒருத்தங்களை உள்ள சேர்க்கிற மாதிரி இருந்தா பிளஸ் யூஸ் பண்ணுவேன், ஆனா ஒருத்தங்களை விளக்குறேன், ஸோ மைனஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? Number of old members 8, number of old members 8. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? 2 இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. ஸோ இன்ட்டு 2, 2 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இன்ட்டு 2. அப்போ என்ன ஒரு 20 - 16, result will be 4. Result will be 4. என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன்? இங்க எப்போதும் ஆட் பண்ணுவீங்க, ஸோ ப்ளஸ் யூஸ் பண்ணுவேன். இங்க எக்ஸ்க்ளூட் விளக்குறேன்னு சொல்றீங்க, ஸோ மைனஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். 8 × 2 16, 20 16 4. ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் கொஸ்டின். இது SSC CPOல கேட்ட கொஸ்டின், 2022 CPOல கேட்ட கொஸ்டின். ஸோ 10 மாணவர்கள் மற்றும் அவர்கள் வகுப்பு ஆசிரியரின் வயது சராசரி வயது 17. இப்போ 10 மாணவர்கள் வகுப்பு டீச்சரையும் சேர்த்து 11 பேர். அப்போ 11 × 17னா 187 வரும். கரெக்டுங்களா? ஸோ வகுப்பு ஆசிரியரின் வயது விலக்கப்பட்டால் அப்பனா 10ஆ மாறிடுங்க. விலக்கப்பட்டால்னா ஒன்று குறைச்சிடணும். ஓகேங்களா? 10ஆ மாறிடும். 10 மாணவர்கள் சராசரி வயது 2 ஆண்டுகள் குறைக்கப்படுகிறது. இதுவும் குறையுது. அப்ப 17ஆ மாறும், 15ஆ மாறும். 17 15ஆ மாறும். ஏன்னா 2 குறையுது, இங்க 1 குறையுதுங்க. ஸோ அப்போ 150 டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 37ங்க. அப்போ 37 இயர்ஸ் தான் உங்களோட ஆன்சர்ஸ். ஓகேங்களா? இது ட்ரெடிஷ்னல் வே. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நீங்க பார்க்க போறது இது ஏன் ஃபார்முலா வச்சு பார்க்க போறோம். ஃபார்முலா என்ன வரும்? So new average plus number of old members into increase. இல்லைங்களா? நியூ AVERAGE என்ன இருக்கிறது? 17, 2 குறையுதுன்றீங்க. அப்போ நியூ AVERAGE 15. ஓகேங்களா? Number of old members. So ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்றீங்க? விலக்கப்படுறீங்க. அப்போ மைனஸ் யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் ஓல்டு மெம்பர்ஸ் என்ன? 11 பேர். கரெக்டு தானே? 10 மாணவர்கள் ஒரு வகுப்பு ஆசிரியர், மொத்தம் 11 பேர். சரிங்களா?
அடுத்து என்ன வரும்? இன்க்ரீஸ் எவ்வளோ? இன்க்ரீஸ் ஆகல, டிக்ரீஸ் தான் இருக்கு. ஸோ -2. ஸோ 15. ஸோ -11 இன்ட்டுனா +22ன்னு வரும். So 37 years is your answer. 37 years is your answer. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க கூடாது. இங்கே விளக்கப்படுறாங்க, ஸோ மைனஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சராசரி குறையுது, அதனால் இங்கேயும் மைனஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நம்ம போட்ட அந்த மூணாவது ஃபார்மேட் வந்து இந்த மாதிரி கொஸ்டினுக்கு செட் ஆகாது. ஏன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு இயர்ஸ் எங்கெங்க வருதோ அங்கே மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டெஃபினட்டாக அப்கமிங் ஒரு எக்ஸாமினேஷன்ஸ்ல ஒரு கொஸ்டின் கேட்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? Thank you.